கடந்த தேர்தலில் திருப்பூர் மாவட்டம் palladam தொகுதியில் மதிமுக சார்பில் போட்டியிட்ட முத்துரத்தினம் திமுகவில் இணைந்துள்ளது பேசுபொருளாகியுள்ளது. அவருடன் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சி செய்தியாளர் மணிகண்டன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு தமிழக அரசியல் களம் தயாராகி வருகிறது. அரசியல் களத்தில் பல்வேறு மாற்றங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக தலைமையிலான கட்சிகளும் அதிமுக தலைமையிலான கட்சிகளும் கூட்டணி அமைப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் திமுகவின் முக்கிய கூட்டணி கட்சியான மதிமுகவிலிருந்து palladam சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்ட திரு முத்துரத்தினம் அவர்கள் திமுகவில் இணைந்திருக்கிறது அரசியல் பேசு பொருளாக இருந்து வருகிறது. தற்போது அவர் நம்மிடையே இருக்கிறார். இது குறித்து அவரிடமே கேட்கலாம். வணக்கம் சார், தற்போது மதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்திருக்கிறீங்க, இதை பத்தி என்ன சொல்ல வர்றீங்க?
சார், நான் கடந்த காலம் என்னுடைய குடும்ப பாரம்பரியமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த குடும்பம். எங்க அப்பா பொங்கலூர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக கிட்டத்தட்ட 29 ஆண்டு காலம் தொடர்ந்து 7 முறை ஒன்றிய கழக செயலாளராக தொடர்ந்து பணியாற்றியவர். அறிவாலயத்திலே கடந்த 24ஆம் தேதி காலை 10 மணி அளவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முதலமைச்சரும் என்னை பணிவோடு வரவேற்று அன்போடு உபசரித்தார்.
இப்போ நீங்க மதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போறதுக்கு முன்னாடி இது தொடர்பான தகவலை மதிமுக தலைவர் வைகோட்டையோ துரை வைகோட்டையோ தெரிவிச்சீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
இல்லை, நான் கடந்த ஓராண்டுக்கு மேலாகவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த தொடர்பும் இல்லை. நான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலும் உறுப்பினராக கூட இல்லை.
கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு பிறகு மதிமுக இருந்து, அதாவது ஒரு கூட்டணி கட்சியிலிருந்தே ஒருத்தரை முக்கியமான ஒரு நபரை வந்து திமுக அழைச்சிருக்குது, அவங்க கட்சியில சேர்த்திருக்காங்க. இது வந்து அரசியல் பேசு பொருளா இருக்குது. அதாவது மதிமுக வந்து கிட்டத்தட்ட 12 சீட்டுகள் எதிர்பார்த்து கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை வந்து அதுக்கான அழுத்தம் கொடுக்கறதுக்கு முத்துரத்தினத்தை வந்து திமுக ஒரு பகடக்காயா பயன்படுத்துதுன்னு ஒரு அரசியல் கருத்து நிலவுது. அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாகவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கட்சியினுடைய அவைத்தலைவராக இருந்த திருப்பூர் துரைசாமி அவர்கள் உள்பட ஒரு 10 உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள், அண்ணன் புலவர் செவந்தியப்பன், அழகு சுந்தரம், DRR Senguttuvan, வழக்கறிஞர் வீரபாண்டியன், வழக்கறிஞர் தேவதாஸ் மற்றும் வழக்கறிஞர் அழகசுந்தரம், RM Shanmuga Sundaram போன்ற முக்கிய தலைவர்களெல்லாம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே விலகி கட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளார்கள். ஆதலால் அந்த அடிப்படையிலே முக்கியமான நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து வெளியே சென்ற காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இணைய வேண்டும் என்றது என்னுடைய சொந்த கருத்து.
முதல்வர் தரப்புல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு? ஏற்கனவே நீங்க மதிமுக சார்பில் போட்டியிட்ட palladam தொகுதியில வந்து திமுக உங்களுக்கு சீட் கொடுக்கறதா வாக்குறுதி கொடுத்திருக்காங்களா?
அப்படி எந்த அடிப்படையிலையும் நான் எதையும் நலனை எதிர்பார்த்து நான் கட்சிக்கு செல்லவும் இல்லை.
அந்த வாக்குறுதிகள் நான் கேட்கவும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் 2026 மட்டுமல்ல, 2031 மட்டுமல்ல, 36லும் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் 3 முறையும் தொடர்ந்து வெற்றி பெறும் என்பது மக்களினுடைய கருத்து. தமிழகத்தினுடைய மக்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்.
ஒரு முக்கியமான சமயத்துல தேர்தல் பரபரப்பான சூழ்நிலையில மாலை முரசு தொலைக்காட்சியோட இணைந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
இந்த நல்ல நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் என்னை இணைத்துக் கொண்டு பணியாற்ற வாய்ப்பளித்த தளபதிக்கும் மாலை முரசு ஊடகத்திற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டோட அரசியல் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறத நம்ம நேரடியா பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ palladam முத்துரத்தினம் அவர்கள் அவரோட கருத்துக்களை நேரடியா நமக்காக தெரிவிச்சிருக்காரு. இன்னும் பல அரசியல் விவாதங்கள், தொடர்ச்சியான தகவல்களை பெற மாலை முரசு தொலைக்காட்சி தொடர்ந்து இணைந்திருங்கள். மாலை முரசு தொலைக்காட்சிக்காக திருப்பூரிலிருந்து செய்தியாளர் மணிகண்டன்.